இந்த வீடியோவில் நம்ம இந்த உம்பலச்சேரி மாட்டோட சேல்ஸை பற்றி பார்ப்போம். ஜல்லிக்கட்டு ஃபீல்டு அப்படின்னு வந்துட்டோம்னாலே நல்ல திறமையுள்ள மாடுகள் வகையில் இந்த உம்பலச்சேரி அப்படிங்கிற ப்ரீடு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வகை மாடுகளை வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும், வீட்டில் ரொம்ப விசுவாசியாக இருக்கும், வீட்டில் ரொம்ப சாதுவாக ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். வெளியில் வாடிக்கை ஒரு கூட்டமான இடத்துல ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமாயிரும். ஏன்னா வளர்த்தவங்கள்ட்ட மட்டும்தான் இது சாஃப்டாக இருக்கும். மற்ற வேறு ஆள் யாரை பார்த்தாலும் கண்ணா பின்னான்னு பாயிற அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுமே 2-3 உம்பலச்சேரி மாடுகளை வந்து வளர்க்குறோம். அதனால் எனக்குமே தெரியும். பர்சனலாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாட்டோட சேல்ஸை பற்றி பார்ப்போம். இந்த மாடு 2 பல்லு தரத்தில் இருக்குது. மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கிட்ட மாடு வந்து இருக்குது. கரெக்டான லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா பொன்னமராவதியே தான், ரொம்ப அவுட்டர்லாம் கிடையாது. பொன்னமராவதியிலே தான் மாடு வந்து நிற்கிது. 2 பல்லு தரத்தில் வந்து நிற்கிது. சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. மாட்டோட ஓனர் வந்துட்டு கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு, பண தேவை அப்படிங்கிறதுனால உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. 30,000 ரூபாய் எதிர்பார்ப்பு விலையாக சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் போய் மாட்டை பாருங்கள், சுழி சுத்தமாக இருக்கா, உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா, தீவனங்கள் நல்லா எடுக்குதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா விலை பேசி வந்து வாங்குங்க. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் வாடியோ வெளிவிரட்டோ வடமோ எங்கேயும் வந்து அவிழ்த்தது கிடையாது. இந்த வீடியோ வந்து சும்மா நான் யூடியூப்பில் போடுறதுக்காக நம்ம பசங்கள்கிட்ட சொல்லி லைட்டாக எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் வீடியோ போட நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கேட்டு வாங்கின ஒரு வீடியோ. மற்றபடி எங்கேயும் வாடியோ வெளிவிரட்டு பழக்கவாடி எங்கேயுமே அவிழ்க்காத மாடு தான். ஒரு உம்பலச்சேரி பிரீடில் நல்ல மாடாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாடை வந்து ட்ரை பண்ணலாம். மற்ற விஷயங்களுக்கு மாட்டோட ஓனர் நம்பரை நான் கீழே டைட்டிலில் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.